இப்பதான் தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தி பகுதியில நடந்து முடிஞ்சது. அது நடந்ததுக்கு அப்புறமா அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு கண்டென்ட் மாதிரி Vijay வந்து பேசினதெல்லாம் எல்லாருமே அவ்வளோ எதிர்ப்புகளா இருக்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சாங்க.
ம்.
அடுத்ததாக Vijay கட்சியில இருந்து அடுத்த அப்டேட் வர ஆரம்பிச்சிருச்சு. சுற்றுப்பயணம் அப்படின்றது முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
சுற்றுப்பயணம் வரப்போறாரா இல்லையா, வருவாரா, எப்படி வரப்போறாரு, எல்லா தூரம் நடக்க போறாரா, நடைப்பயணமா சுற்றுப்பயணமா, இப்படி பல கேள்விகள் வந்துட்டு இருந்தது. இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு விடை கொடுக்கிற வகையில திருச்சியில இருந்து சுற்றுப்பயணம் வந்து ஆரம்பிக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆம்.
முன்னாடி முதல் மாநாடே திருச்சியில தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணத்தை திருச்சியில இருந்து ஆரம்பிக்க போறதா குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
ஒரு நாளைக்கு 2 மாவட்டத்துல சுற்றுப்பயணம் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. சோ சுற்றுப்பயணம் அப்படின்றப்போ நம்மளுக்கு நிறைய எதிர்பார்ப்பு வருது. மாநாட்டுக்கே வந்து பயங்கர எதிர்பார்ப்பு இருந்தது.
ம்.
சுற்றுப்பயணம் Vijay பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, என்ன சொல்ல போறாரு, அமைச்சர்கள் பத்தி பேசுவாரா, இப்படி பல கேள்வி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அவரோட சுற்றுப்பயணத்தை பத்தி?
அதாவது வந்து 2 மாவட்டம்ல அமைப்பு ரீதியா தவெக அமைப்பு ரீதியா 2 2 மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே வந்து டிக் பண்ணிட்டாங்க. அதாவது வட மாவட்டத்துல வந்து முதல் மாநில மாநாடு நடத்திட்டாங்க. ரெண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் நடத்திட்டாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர்ல வந்து அந்த பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றாச்சு. அடுத்து எந்த ஜோன்ல நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சியில நம்ம போவே இல்லை அப்படின்னு.
திருச்சி.
அதனாலதான் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ண போறாரு சுற்றுப்பயணத்தை. இதன் மூலமா எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு Vijay நினைக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கிராமம் கிராமமா ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமா போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நடுவுல கொஞ்சம் பிரேக் எடுக்கலாம். அதாவது டெய்லி சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்க முடியாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு போவாரு. அது மட்டும் இல்லாம இந்த சுற்றுப்பயணத்தை வந்து டிசம்பர் வரலும் அப்படியே இழுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க நமக்கு தவெக சார்புல இருந்து.
அப்போ டிசம்பர் வரைக்கும் தாவேக்கான்ற அந்த ஒரு நாளைக்கு பிரேக் விட்டாருன்னா கூட அவ்வளவு நியூஸ் இருக்கதான் செய்யும்.
ஆமா. ஆ.
ஏன்னா ஒரு நாள் நிகழ்வுக்கு ஒரு வாரம் வந்து நியூஸ் பத்தி பேசியிருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அதுல வந்து அவ்வளவு செய்திகள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இப்போ Vijay அவர்களுடைய நீங்க சொல்லும் போதே குறிப்பிட்டீங்க, வட மாவட்டங்கள்ல, அப்புறம் மதுரை, கோயம்புத்தூர், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் வச்சாரு.
ம்.
அடுத்து திருச்சி.
ஆ.
பொதுவாவே வந்து Vijay வந்து எல்லா இடத்துலயுமே வந்து நம்மளுடைய இடம் பறந்துடணும், நம்மளுடைய கொடி வந்து பறந்துடணும் அப்படின்றதுல வந்து தெளிவா இருக்கிறாரு.
ம்.
எல்லா சமுதாய மக்களா இருக்கட்டும், எந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லா வகையிலுமே நம்ம வந்து எல்லாருக்குமானவன் அப்படின்றத வந்து அப்பப்போ வந்து குறிப்பிடுறாரு.
ம்.
அதே மாதிரி எல்லா மாவட்டங்கள், முக்கியமான மாவட்டங்களும் நான் வந்து எதையுமே வந்து மிஸ் பண்ண மாட்டேன்.
ஆமா. ஆ.
முக்கியமான மாவட்டங்களுக்கு முதல்ல வந்து நான் போறேன் அப்படின்ற மாதிரிதான் தேர்ந்தெடுத்திருக்கிறாரோன்றதுதான் தோணுது. அதை பத்தியும் சொல்லுங்க.
ஆமா. அது மட்டும் இல்லாம எல்லா மாவட்ட செயலாளர்கிட்டையும் முதலே பேசி வச்சிட்டாரு. 6 மாசத்துக்கு முன்னாடியே அந்தந்த மாவட்டத்தில் என்னென்ன பிரச்சனை, உங்க தொகுதியில என்னென்ன பிரச்சனை, திமுக எதிர்ப்பு, அதாவது மக்கள்கிட்ட என்னெல்லாம் ஒழுங்கா போய் சேரல, அவங்க எந்த வகையில அதிருப்தியா இருக்காங்க அப்படின்னு எனக்கு எல்லா கம்ப்ளீட் லிஸ்ட் வேணும் அப்படின்னு Vijay முதலே சொல்லிட்டாரு போல. ஸோ இந்த 6 மாசமா அந்த Vijayயோட மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே அதுக்கு தான் ஒர்க் பண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒவ்வொரு மாவட்ட பிரச்சனையை தான் அந்த மாவட்டத்துல போய் Vijay பேசுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மதுரை மாநாட்டுல எல்லாருமே சொன்னாங்க, நீ கூட சொல்லிட்டு இருந்த, அதாவது இஷ்யூஸ் அப்படியே மொத்தமா பேசுறாரு, இறங்கி ஒவ்வொன்னா பேசல, ரொம்ப ஒரு மேம்போக்கான ஒரு விமர்சனமா தான் இருக்கு அப்படின்னு. ஆனா இப்போ வந்து இந்த மாவட்ட மாவட்டமா போறாரு இல்லையா, எல்லா மாவட்டத்திலயும் இருக்கிற என்னென்ன இஷ்யூஸ் இருக்கு, அந்த மாவட்ட அமைச்சர் மேல என்ன விமர்சனம் இருக்கு, அந்த மாவட்டத்துல அவங்க என்ன செய்யல அப்படின்னு குறிப்பிட்டு எல்லா பாயிண்ட்ஸ் எடுத்து பேச போறாரு போல. இப்போ வந்து ஒரு பேச்சுக்கு வேலூர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, துரைமுருகன் அங்க சிட்டிங் அமைச்சர் இத்தனை நாள் இருக்காரு, ஆனா அவர் என்னெல்லாம் பண்ணல, திமுக அதிருப்தி அங்க எவ்வளவு இருக்கு, அந்த இடத்துல என்னென்ன நலத்திட்ட உதவிகள்லாம் செய்யல அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டமா பேச போறாரு.
ஓ,
அது மட்டும் இல்லாம திருச்சியில இருந்து ஆரம்பிக்கிறார் இல்லையா, அப்படியே டெல்டா பகுதியெல்லாம் கவர் பண்ண போறாரு.
ஓகே.
விவசாயிகள் எல்லாரையும் சந்திச்சு அவங்கவுங்க பிரச்சனையை பார்க்க போறாரு.
சோ தேர்தல் வரத்துக்குள்ள எல்லா மாவட்டங்களையும் கவர் பண்ணிடுவாரு, மக்களையும் கவர் பண்ணிடுவாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அப்படிதான் சொல்றாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லிட்டு இருந்த இல்லையா, ஒவ்வொரு தவெக மாநாடு முடிஞ்சு அது ஒரு வாரத்துக்கு செய்தியா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு. இந்த சுற்றுப்பயணமும் டிசம்பர் வரலும் போறதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். டிசம்பர் வரலும் அந்த செய்தி அப்படியே தவெக இது இன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாரு, Vijay இதை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு.
ஓகே. முதல்ல தவெக அப்படின்றது மக்கள் மனசுல போய் ரிஜிஸ்டர் ஆகுறதுக்குமே இது வந்து ஒரு பெரிய உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி இப்போ நிறைய விமர்சனம் வந்து Vijay மேல வர்றது என்னன்னா, ஒரு முறை வந்துட்டாருன்னா அதுக்கு அடுத்தது வெளியில வர்றதுக்கு 3 மாசம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா.
இதுல வந்து தொடர்ந்து வரப்போறாரு அப்படின்றது வந்து அவருடைய எக்ஸ்க்ளூசிவிட்டியை வந்து குறைச்சிரும். அவர் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஆளு, அவர் வந்து அப்பப்பதான் காட்சி கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தது, வராது அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு அவரே.
அடிக்கடி சிங்கம் வெளியே வராது இல்லையா? ம்.
சோ வேடிக்கை பார்க்கலாம், நாங்க வரமாட்டோம், வேட்டையாடதான் வருவோன்றதை அவரே குறிப்பிட்டிருக்கிறாரு. சோ அப்படி இருக்கும்போது அடிக்கடி வர வேண்டிய ஒரு சூழல் வந்து இந்த சுற்றுப்பயணம் வந்து ஏற்படுத்துதோ, இது வந்து விமர்சனங்களை முறியடிக்கிறதுக்கு இது பயன்படுமோன்ற ஒரு பார்வையும் இருக்கு.
ஆமா. ம்.
அதே மாதிரி சுற்றுப்பயணம் வந்து எப்படி நடத்த போறாரு?
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தினமும் ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் என்னத்தையாவது சொல்லிட்டே இருக்கிறாரு, ஒவ்வொரு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
ம். ம். ம்.
சோ இந்த இடத்துல Vijay என்ன சொல்ல போறாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சில விஷயங்கள்லாம் விவாதமாவே மாறுச்சு. கோவில் நிதி எடுத்து கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னாரு, அதெல்லாம் பெரிய பேசும் பொருளா மாறுச்சு.
ம்.
சோ அந்த மாதிரி ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி சொல்லுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
அதுதான். அதே மாதிரிதான் என்னன்னா, எல்லா கட்சிகளுமே ஒரு ஒரு சுற்றுப்பயணத்துல இருக்காங்க. இப்ப திமுக வந்து தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா, ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால. எடப்பாடி அவர்கள் வந்து ஒவ்வொரு ஊரா சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. இப்ப அன்புமணி சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, தேமுதிக சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கு, சீமான் அவர்கள் சொல்ல வேணாம், ஒவ்வொரு ஊர்லயும் போயிட்டு மேடை போட்டு பேசிக்கிட்டே இருப்பாரு. இந்த வகையில தான் தவெகவும் அந்த மாநாடுகள் அதெல்லாம் ரொம்ப முக்கியம், தண்ணீருக்கான மாநாடுலாம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆடு மாடுகள் மரங்கள்
இப்ப எந்த வகையில தான் தவெகவும் இறங்கி நம்ம சுற்றுப்பயணம் செய்யணும்ட்டு நம்மளே சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதே சொல்றாங்க இல்லையா, ஆனா Vijay வந்து இன்னும் இறங்கவே இல்லை, இன்னும் களத்திலேயே இறங்காம அவர் பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு உங்ககிட்ட கூட சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரிதான். ஆனா அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் இப்ப முறியடிக்கிற மாதிரி இப்ப Vijay வந்து களத்துல இறங்கி பேச போறாரு.
இல்ல, அப்படிதான் வந்து எல்லா முறையுமே நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம்.
ஆமா.
மாநாடு இருக்கட்டும், இல்ல இப்ப வந்து பூத் கம்யூனிட்டி மாநாடா இருக்கட்டும், வந்து மதுரையில ஏர்போர்ட்ல போறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து மக்கள் கிட்ட ரோட் ஷோ இதெல்லாம் வந்து பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டது.
ம்.
இவ்வளவு ஏன் அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து வந்து கண்டிப்பா வேற ஏதோ பண்ண போறாருன்னு நினைச்சோம். அந்த இடத்துலயுமே வந்து வேன்ல பேசிட்டு போயிட்டாரு அப்படின்றதான் பெரிய விமர்சனமா இருந்தது.
ம்.
இங்கேயுமே வந்து பிரத்யேகமாக வேன் வந்து ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
சோ இது எப்படி இருக்க போகுது, ஏதாவது வித்தியாசமாக எதுவும் செய்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து யூஸ்வலான அரசியல் கட்சி கிடையாது, நாங்க வந்து எல்லாருமே வந்து அவர்களே இவர்களேன்னு பேசுவாங்க, அந்த மாதிரிலாம் நாங்க பேச போறது இல்லைன்றதே முன்னாடியே சொல்லிட்டாரு. ஆனா அந்த வகையில இப்படிதான் வந்து ஒரு சுற்றுப்பயணம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு நடைப்பயணம் இப்படிதான் இருக்கணும்ன்றதை தாண்டி வேற எதுவும் பண்ணுவாரா?
ம்.
நாங்க மாற்று அப்படின்னு சொல்றாரு, எல்லா வகையிலயும் மாற்று, நான் வந்து இப்படிதான் பேசணும்னு ஏதாவது இருக்குதா, நான் கிலோ கிலோ கூட பேசலாம்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ஆ. ம்.
சோ இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? மக்கள் கிட்ட வந்து இதுலயாவது நேரடியான இன்ட்ராக்ஷன்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆ. இந்த சுற்றுப்பயணத்துல வந்து விதவிதமா பண்ணலாம். ஆனா என்ன முதல்ல பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு மாவட்டத்துக்கு போயிட்டாங்கன்னா, இப்ப அங்க இப்போ கோயம்புத்தூர் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து நிறைய MSME எல்லாம் இருக்கு, நிறைய நிறுவனங்களோட முதலாளிகள்லாம் இருக்காங்க. இப்ப அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்ன தேவை, என்னெல்லாம் குறைபாடுகள் இருக்கு, உங்களுக்கு நாங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒவ்வொரு தேர்தலும் எல்லாருமே செய்வாங்க. இப்ப நிர்மலா சீதாராமன் செஞ்சுவாங்க, இல்ல பாஜக தலைவர் அண்ணாமலை அங்க நின்னா செய்வாங்க, வேலுமணி அவர்கள் செஞ்சாங்க. இந்த மாதிரி அங்க முதலாளிகள்லாம் இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேசுறது. இப்ப டெல்டா போனீங்கன்னா அங்க என்னென்ன பிரச்சனை அப்படின்னு, இப்ப தென் மாவட்டத்துக்கு போனோம் அப்படின்னா அங்க என்னெல்லாம் பிரச்சனை இருக்கு, என்னெல்லாம் சரி செய்யணும் அப்படிங்கிறத ஒரு மக்கள், அதாவது மக்கள் சந்திப்புனா போய் டைரக்டா மக்களை போய் பார்க்கறது. பிளஸ் அது மட்டும் இல்லாம அங்க தொழில் முனைவோர்கள்லாம் என்னென்ன இருக்காங்க, இல்ல ஒரு சிவகாசி போனாங்கன்னா அந்த தீப்பெட்டி தொழிலாளர்கள், பட்டாசு தொழிலாளர் அவங்கெல்லாம் சேர்த்து வச்சு என்னெல்லாம் பிரச்சனை உங்களுக்கு, உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணும் நாங்க அப்படின்னு எல்லா டேட்டாவையும் அவர் கலெக்ட் பண்ணி அவர் பேசணும். முதல்ல அந்த மக்கள்கிட்ட பேசி அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத அவங்க நேரடியா வாங்கிக்கிட்டாவே இந்த மாதிரி ஒரு 4-5 பண்ணாவே Vijay அவர்கள் இறங்கி களத்துல இறங்கி பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் நீங்க சொல்றீங்க, இப்படி எல்லாம் பண்ணணும், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி என்னென்ன மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம். ம்.
இதெல்லாம் கண்டிப்பா அவங்களும் செய்வாங்க. Vijay ஆர்டர் போட்டா செய்யக்கூடிய இடத்துலதான் வந்து அவங்களும் இருக்கிறாங்க.
ம். ம். இல்ல Vijay செய்யணும் இல்லையா?
ஆனா இல்ல இப்போ அதுதான் நீங்க வந்து இதெல்லாம் செய்யணும்னு சொல்றீங்க, இதை செய்யல ஏன் செய்யலன்னு கேள்வி எழுப்புனீங்கன்னா நீங்க Vijayக்கு இதெல்லாம், Vijay அவர்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்க சொல்றது அவருக்கு தெரியும், அவர் என்ன பேசணும்ன்றதான் வந்து தவெக ஆதரவாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
சோ அதனால நம்ம எதிர்பார்க்கிறதெல்லாம் அவர் பேசுவாருன்னு நம்ம வந்து எப்படி எடுத்துக்க முடியும்?
ம். ஆ.
இதேதான் நம்ம மாநாட்டுக்கும் சொன்னோம், கவின் இஷ்யூ அட்ரஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்லாம் வந்து சொன்னோம்.
ம். ம்.
ஆனா அவருக்குன்னு ஒரு இது வச்சிருக்கிறாரு. சோ நான் இதைதான் பேசுவேன், எனக்கு தோன்றதான் சொல்ல முடியும் அப்படின்றத வைக்கிறாரு.
ஆமா. ம். ம்.
இந்த இடத்துல வந்து நான் வந்து சீர்திருத்தவாதி கிடையாது, நான் வந்து எஜுகேட் பண்ண வரல, நான் அரசியல் செய்ய வரேன், ரூல் பண்ண வரேன்றதுதான் வந்து அவர் சொல்ல வராரோ அப்படின்றதான் எனக்கு மாநாடு மூலமா சொல்ல வந்தது.
ஆனா மக்கள் கிட்ட பேசினாதானே அவங்களுக்கு என்ன வேணும்னு தெரியும். அதனால கண்டிப்பா இதெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
உம் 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 எதிர்பார்க்கிறது நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறோம் தான்.
இல்ல நீங்களும் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா ஆ. ம்.
ஆனா அது இது வரைக்கும் பூர்த்தி செய்யப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது அது அவரு என்ன சொல்றாரோ அது அவருடைய அரசியல் கட்சி, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய கருத்துகள், அவருக்கு என்ன தோணுதோ நான் அவர் தான் பண்ணுவாரு.
ம். ம். ம்.
அதுக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்கன்னா அது மக்களுக்கும் அவருக்குமான உறவு அப்படின்றப்போ நம்ம வந்து இதை அவர் ஏன் சொல்லலைன்னு கேள்வி கேட்கலாமே தவிர அவர் சொல்லாததுக்கு நம்மளால வேற எதுவும் வந்து செய்ய முடியாது.
ம். ம். ஆ.
கேள்வி கேட்டாலுமே நீங்க வந்து Vijay என்ன பேசணுன்றதை நீங்க டிசைட் பண்ண முடியாதுன்றதுதான் வந்து அவருடைய தொண்டர்கள், அவருடைய
ம். இல்ல ஆனா நமக்கு வந்து இதெல்லாம் பேசணும் அப்படின்னு நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கும், மக்களுக்குமே இருக்கு.
மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? ம்.
அதை நம்ம பிரதிபலிக்கிறோம். சோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாரா?
ம். ம்.
இந்த சுற்றுப்பயணத்துல வந்து இதெல்லாம் வந்து அட்ரஸ் பண்றாரா, பண்ணா கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனா அவர் வந்து எப்படி
அது மட்டும் இல்லாம எதிர்கட்சிகள் வேற ரொம்ப பலவீனமா இருக்கு. பிளஸ் டிடிவி தினகரன் NDA விட்டு வெளியே போயிருக்காரு. ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியல. செங்கோட்டையன் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் இருக்கிற நேரத்துல இந்த அதிமுகவோட இந்த பலவீனத்தை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அந்த பொட்டன்ஷியல் நம்ம ஃபுல்லா காட்டி அப்படியே அந்த வாக்காளர்கள் எல்லாம் தன்வசப்படுத்தணும் அப்படின்னு விஜய்க்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களோட படத்தையும் நம்ம வந்து அந்த மாநில மாநாட்டில் பயன்படுத்துறதை பார்த்தோம். அதனால அதிமுக வாக்குகள்லாம் அப்படியே நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து மினிமம், அதாவது இப்பவே வந்து 25% வாக்குகள் இருக்கிறதா அவங்க தொண்டர்கள் சொல்றாங்க. நம்ம வந்து அவர் அன்டெஸ்டட் தான் இது வரலும். அதனால களம் ரியாலிட்டி வந்து 2026 தான் தெரிய போகுது.
தொண்டர்கள் வந்து அவர் தான் சிஎம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
என்ன 25%ன்றீங்க? அவர் தான் வந்து 2026 முதலமைச்சர் அப்படின்றத ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
சோ தொண்டர்களுடைய நிலைப்பாடு அப்படின்றது கண்டிப்பா அவங்களுடைய தலைவர் அவங்க வெற்றி பெறணும் அப்படிதான் நினைப்பாங்க. சோ அதுல வந்து அப்படிதான் அரசியல் கட்சி இயங்க முடியும்.
ஆமா.
ஒரு நம்ம இந்த முறை ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே எப்படி வேலை செய்ய முடியும்? சோ அதுல நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனா 25% அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி இன்னும் அன்டெஸ்டடா தான் இருக்குது.
ஆமா.
சோ அது ஒரு வாதத்துக்கு வேணா வந்து நல்லா இருக்குமே தவிர ப்ரூவ் பண்ணாம இப்ப விடுதலை சிறுத்தைகள் இவ்வளவு நாளா இருக்கிறாங்க, நாங்க ப்ரூவ் பண்ணல, அதனால எங்களால சீட்ஸ் எல்லாம் வந்து நாங்க அவ்வளவு ஈஸியா டிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க.
ம். ஆ.
அவ்வளவு தூரம் அரசியல்ல இருந்த கட்சிகளே. சோ நம்ம ப்ரூவே பண்ணாம நம்ம வந்து அத ஒரு
இல்ல, ஆனா Vijay அவர்களுக்கு இருக்கிற அந்த ஃபேமோ இல்ல அந்த பாப்புலாரிட்டியோ இல்ல மக்கள் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு தலைவர் அப்படின்னு Vijay கிட்ட ஒரு இது இருக்கு.
25% மேல கூட வாங்கலாங்க, யாரும் அதை மறுக்கல.
ஆ.
நான் என்ன சொல்றேன், 25% மேலையும் வாங்கலாம். இவங்க சொல்ற 25% எக்ஸாஜரேஷனாவும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
ஆ.
சோ இது வந்து பிராக்டிக்கலா ப்ரூவ் பண்ணாம எப்படி இதை வந்து நம்ம இது ஒரு வாதத்துக்கு வேணா பயன்படுத்திக்கலாமே தவிர இதை வந்து நம்ம ப்ரூஃபா வச்சுட்டோ இல்ல ஒரு இதே இடத்த வந்து கண்டிப்பா பேசுறதுக்கு சரி வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா. ஆமா. அடுத்து என்னன்னா கூட்டணி கட்சிகள் அவரை தேடி வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே வந்து கிருஷ்ணசாமி வந்து விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பிளஸ் டிடிவி வந்து டிசம்பர் மாசம் அறிவிப்புன்னு சொல்றாரு. தேமுதிகவும் கடலூர் மாநாட்டில் தான் அறிவிப்பாங்க, வர ஜனவரியில தான் அறிவிப்பான்னு சொல்றாங்க. இதுவரையிலும் அதிமுக கூட்டணியிலோ இல்ல திமுக கூட்டணியிலோ இணையாத கட்சிகள் இவங்கெல்லாம். ஓபிஎஸ் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் விஜயோட தலைமை ஏத்துப்பாங்களா? அது வந்து மிகப்பெரிய கொஸ்டின். ஏன்னா எல்லாரும் ஒவ்வொரு ப்ரொஃபைல் இருந்தவங்க.
வாய்ப்பு கொஞ்சம் கம்மிதான்.
தேமுதிக வந்து எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சியா இருந்த ஒரு கட்சி. டிடிவி அவர்களும் ஒரு மாசான ஒரு லீடர் அதிமுகல.
ஆனா இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
ஆமா. இருந்தாலும் ஓபிஎஸ் வந்து ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு 3 வாட்டி முதலமைச்சரா இருந்தவர் வந்து விஜயோட தலைமை ஏத்துட்டு போவாரா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சோ இந்த கூட்டணி கட்சிகள்லாம் அவரை தேடி வருமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கொஸ்டினா இருக்கு இல்லையா? அதை பத்தி என்ன சொல்றது?
அதாவது ஓபிஎஸ் அவர்களோ இல்ல தேமுதிகவோ வர்றது வந்து Vijay அவர்களுக்கு பலம் அளிக்குமானா கண்டிப்பா பலம் தான், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல.
ம்.
ஆனா இந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து இவருடைய தலைமையை ஏத்துப்பாங்களான்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ம். ஆமா.
ஏன்னா அது அவங்களுடைய அரசியலே காலி பண்றதுக்கு கூட வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா தொண்டர்கள் இப்ப அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள் வந்து அதிருப்தியில இருக்கிறாங்கன்ற கருத்து கண்டிப்பா எல்லார் இடத்துலயுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க என்ன தொண்டர்கள் வந்து கண்டிப்பா டிசப்பாயிண்ட் ஆயிருவாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஆனா இது அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா அது ஒரு பலமான கூட்டணியாகத்தான் இருக்கும்.
ம். கண்டிப்பா பிளஸ்ஸா இருக்கும். ஆனா அது மட்டும் இல்லாம ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே அவங்க கிட்ட தான் அதிருப்தி கொண்டு இப்ப Vijay வராரு. மறுபடியும் இவங்க எல்லாம் போய் அங்கேயே சேர்ந்துட்டாங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு மாற்று கட்சி அப்படின்னு ஒரு பேரை யூஸ் பண்ணி வர்றாரு இல்லையா? அந்த மாற்று வந்து மறுபடியும் ஓபிஎஸ் அவர்களோ தினகரன் அவர்கள் தானா அப்படின்னு ஒரு மக்கள் வந்து ஒரு பொதுவான மக்கள் வந்து ஒரு ஏமாற்றம் அடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ம்.
இப்போ அது அந்த இடத்துல வந்து ஏமாற்றம் அப்படின்ட்டு வரும்போது வேறு இவரே போய் வந்து இணைஞ்சாரு அப்படின்னா தானே ஒரு ஏமாற்றம் வரும்.
ம்.
இப்போ Vijay போய் ஓபிஎஸ் அவர்கள் கூட இணைஞ்சாலோ இல்ல டிடிவி தினகரன் கூட இணைஞ்சால் மட்டுமே தானே அந்த மாதிரியான ஒரு அதிருப்தி வரும்.
ம். ம்.
அவர்கள் வந்து Vijay அவர்களுடைய கொள்கையோ இல்ல அவருடைய அரசியல் நகர்வை வந்து ஏற்றுக்கொண்டு வராங்க, தலைமையும் ஏத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அதிருப்திக்கான அவசியம் இங்க இருக்காதோன்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ம். ம். இருக்காது. ஆனா மறுபடியும் நீங்க அவங்களே தானே ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. பிளஸ் அது மட்டும் இல்லாம நீங்க ஓபிஎஸ் வந்தாருன்னா ஓபிஎஸ் ஒரு ஆளுக்கு மட்டும் நீங்க கொடுக்க முடியாது. ஓபிஎஸ் தரப்புக்கு கூட்டணினா ஒரு ஆ.
ஓபிஎஸ் அவர்கள் பெரும்பான்மையா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை காட்டிலும் பாஜகவுக்கு கொஞ்சம் நிறையவே ஆதரவு செலுத்தின ஒரு நபராகவும் இருக்கிறாரு.
ஆ. ம்.
இவங்க கொள்கை எதிரின்றதை ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க,
இல்ல இல்ல அவர் ஆனா அதிமுகவோட ஃபேஸா தான் பார்க்கப்படுறார்.
பேசாம பார்க்கப்படுறாரு.
ஆனா ஆ.
ஆனா இப்ப வரைக்கும் அமித்ஷா அவர்களை வந்து எடப்பாடி பழனிசாமியை காட்டிலும் நிறையவே வந்து பொது இடங்கள்ல அவரை ஒரு ரெக்கக்னைசபிளா ரொம்பவே இதா பேசுனது ஓபிஎஸ் அவர்கள் தான்.
அதான் அவர் ஆனா சுயமரியாதை காமிச்சிட்டு வெளியே வந்துட்டார். ஆனா இப்ப என்ன சொல்ல வரேன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் வந்தா அவருக்கு ஒரு பகுதி சீட்டை கொடுக்கணும். அது எத்தனை பர்சன்ட் வேணா தெரியல, எத்தனை சீட்ஸ் சொன்னாங்க, அது அவருக்கு ஒரு என் நம்பர் ஆஃப் சீட்ஸ் கொடுக்கணும். ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுக்கணும். பிளஸ் வேற யாரா வந்தாங்கன்னா அவங்களுக்கு சீட்ஸ் தான் கொடுக்கணும். இப்ப தவெக தொண்டர்கள் என்ன ஆவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு கூட்டணி எல்லாம் பழக்கப்பட்டிருக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. அவங்களுக்கு வந்து ஆமா அச்சோ இப்ப நம்ம இத்தனை வருஷமா உழைச்சிட்டு இருந்த தொகுதி வந்து இப்ப ஓபிஎஸ் அவர்களுக்கோ டிடிவி அவர்களுக்கோ போயிருமோ அப்படின்னு கூட அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம்.
எல்லாமே புதுசு தானே. அது அவர் கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணி தானே Vijay அவர்கள் கொடுத்தா கொடுக்கணும். முதல்ல இது வந்து இதெல்லாம் முதல்ல கூட்டணி நடக்கணும், அதுக்கப்புறம் வந்து சீட்ஸ் பார்க்கணும், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஃபுல்லா ஸ்பெகுலேஷன்ஸ் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆமா ஆமா.
இப்போ முதல்ல இந்த சுற்றுப்பயணம் எப்படி இருக்க போகுது, சுற்றுப்பயணம் நல்லபடியாக முடியுதா, மக்கள் மத்தியில எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படுதா, எல்லாமே வந்து ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
ம். ஆ. ஆமா.
சோ Vijay அவர்களுடைய நகர்வு அவருக்கு தான் தெரியும் அது வந்து என்ன
டிசம்பர் வரலையும் எதுவும் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அப்படின்னு நினைக்கிறோம்.
ஃபுல்லா சுற்றுப்பயணம் போயிட்டு நமக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பார்த்துட்டு அப்புறமா ஒரு முடிவு எடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பாப்போம், பார்த்துட்டு அப்படின்னு தோணுது. பெரிய அளவுல திருச்சியை இப்ப தேர்வு பண்ணியிருக்கிறாரு.
ஆமா.
திருச்சியில வந்து மாநாடே முதல்ல அங்கதான் போடுறதா இருந்ததாகவும் செய்தி வந்துச்சு.
ஆமா.
சோ அவருக்கு எல்லா இடத்துலயும் வந்து கூட்டம் திரளுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. சோ இங்கேயும் கூட்டத்தை பார்த்து நம்ம வந்து இந்த இடத்துலயும் வந்து நம்ம பிரமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா Vijay அவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் கூட்டம் அப்படின்றது உண்மைதான்.
ம்.
சோ அந்த இடத்துல கூட்டத்தை வச்சு நம்ம வந்து எதையும் வந்து முடிவு பண்ண முடியாதுன்றதையும் ப்ரீவியஸாவே வந்து நம்ம டிசைட் பண்ணிடலாம்.
ஓகே.
நாங்க இப்போ நிறைய கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தோம் Vijay அவர்களுடைய அரசியல் நகர்வு குறித்து. சோ இந்த கருத்துக்கள்ல உங்களுக்கு ஏதாவது முரண் இருந்தாலும் சரி, இல்ல Vijay அவர்களுடைய அடுத்த அரசியல் நகர்வுல இவர் இந்த கருத்தை வந்து வச்சா நல்லா இருக்கும், இல்ல Vijay அவர்களுடைய அரசியல் எப்படி இருக்கு, அதை பத்தி உங்களுடைய பார்வையும் கண்டிப்பா நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லலாம். நன்றி.